Hi friends, this is Harry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அயோத்தியில் இருக்கக்கூடிய அந்த ராமர் கோயிலுக்கு ரஜினி சார் இப்போ வருகை தந்திருக்காருங்க. எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் இதை தான் இப்போ கவர் பண்ணியிருக்காங்க. ரஜினி சார் மட்டும் இல்லை, இன்னும் பல பிரபலங்கள் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய முக்கியமான விஐபிகள் எல்லாருமே வந்துருக்காங்க. இன்று மதியம் பார்த்தீங்கன்னாக்கா அயோத்தி கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ராமர் கோயில் வந்து பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. ஸோ இந்த வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு முக்கியமான நிகழ்வு இன்னைக்கு நடக்க போகுது இந்திய அளவில். நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக ட்விட்டரில் சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங் ஆகிறதுலேருந்து நீங்கள் வீடுகளெல்லாம் வந்து எல்லாம் விளக்கேற்றி வச்சு தோரணை கட்டி ஏதோ பெரிய திருவிழா மாரி ஒரு தீபாவளி மாரி இதை கொண்டாடிருக்காங்க. அதை நம்மளால பார்க்க முடியுது. ஆப்வியஸ்லி ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீகத்தில் ரொம்பவே ஈடுபடக்கூடிய ஒரு மனிதர் நம்ம பார்த்துருக்கோம். நேத்தி அவர் சென்னையிலேருந்து கிளம்பும் போதே பார்த்தீங்கன்னாக்கா அயோத்திக்கு போகிறது ரொம்பவே மகிழ்ச்சியை தருது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காரு. அதே போல் ஏர்போர்ட்டில் அவர் ஃப்ளைட் ஏறதுக்கு முன்னாடி அங்கேயும் வந்து செய்தியாளர்கள் அந்த இடத்துல இருந்து கேட்கும் போது வரலாற்றிலே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக இது இருக்குது. 500 ஆண்டுகள் ரொம்ப வந்து எல்லாம் எதிர்பார்த்த ஒரு தருணம் இன்னைக்கு வந்து நிறைவேற போகுது அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப நிகழ்ச்சியாக வந்து பேசிட்டு போனார். ஸோ தலைவர் ஆன்மீகத்தில் ஆப்வியஸ்லி ஈடுபடுறதுனால அவருக்கு இது ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நேற்று அங்கே போயிட்டு அயோத்தியில் அவர் தங்கிட்டாரு. இன்னைக்கு காலையில் இப்போ அந்த இடத்துக்கே வந்துட்டார். இப்போ கும்பாபிஷேகம் கோயில் அந்த ஏற்பாடுகள் செஞ்சிருக்கக்கூடிய இடத்துக்கே வந்து அந்த விஐபி சீட்டில் வந்து உட்காந்துட்டாரு. ஸோ அவங்களுக்கான அந்த வரிசைகள் பார்த்தீங்கன்னாக்கா தனியாக அங்கே போட்டு வச்சிருக்காங்க. ஸோ கலை நிகழ்ச்சிகள்லாம் இப்போ நடந்துருக்கு. ஸோ அடுத்தது இப்போ பிரதமர் வந்துட்டாருன்னா அந்த நிகழ்ச்சிகள் ஆரம்பித்து மதியானம் அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கும்பாபிஷேகம் பண்ணிடுவாங்க. ஜஸ்ட் இன்னும் 1 or 2 hours தான் இருக்குது. ஸோ ரொம்ப முக்கியமான தருணம். ஸோ தலைவர் உள்ள என்ட்ரி கொடுத்ததுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழக மீடியாக்கள் குறிப்பாக ஃபுல்லாக அவரை தான் ஃபோக்கஸ் பண்ணி அவரை தான் வந்து கவரேஜ் பண்ணிருக்காங்க. நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா போயிட்டு இப்போ நியூஸ் சேனல்லாம் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.